அதே காத்து வாசம். இன்னும் சமைக்கவே ஆரம்பிக்கல.
போதுமா என்ன?
போதும், முதல்ல வதக்கிப்போம். ஆனியன் தான்.
இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறோமா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ம் ம் இது ஊற்று, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
போதும், அப்புறமா சேர்த்துக்கோங்க.
ம் ம்.
அதுதான் என்ன போடு. தெரியுதா? இப்ப தெரியுதா நாங்க சமைக்கும் போது என்ன கஷ்டப்படுறோன்னு?
என்னடா?
நாங்கள் சமைக்காததா இல்லை, நாங்கள் 50 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரே நேரத்தில் சமைப்போம்.
அதானே
இந்த டயத்தில்
செம்மையா சமைக்கிறோம்.
ஒரு புடி பிடிக்கிறோம்.
ஆமா, நாங்களே எல்லாரும்.
வதங்கிட்டா இது இன்னும் நல்லா செவக்க செவக்க வதக்கணும்ல, அதை சொல்லவே இல்லை.
ம் வதக்குறோம் வதக்குறோம்.
செவக்க செவக்க வதக்கல.
நீங்க இதை காட்டணும்ல.
நம்ம VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கங்க வணக்கங்க வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க பையன், எங்க பையனோட ஃப்ரெண்டு, எங்க பையன் தான் ரெண்டு பேரும் பிரியாணி போட போறாங்க. அது மட்டன் தம் பிரியாணி. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
பார்க்கலாம் வாங்க. இதுதான் மாஸ்டர். போடலாமா?
போடுங்கப்பா, வதங்கிட்டுல போடுங்க.
அவங்க நம்ம தான் மாஸ்டரு, நீ போடு.
நம்ம தானா? ரைட்டு.
அவங்களுக்கே நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
புதினா போட்டாச்சு. தக்காளி போடவா? வதங்கிட்டு
இரு இரு இரு. ஆ போ போ போ. தக்காளியை ஒரு சில தக்காளி அப்படி ப்ரெஸ்ஸாக அப்படி அப்படி போடணும்.
சொல்லு.
எப்படி போடணும்?
நறுக்கிறத விட அப்படியே அப்படியே பிதுக்கி போடணும்.
நசுக்கி விட்டு தக்காளியை நசுக்கி விட்டு போடணும்.
அப்பதான் அதோட தன்மை அப்படியே இருக்கும்.
இந்த வதங்கினதுக்கு அப்புறம் உப்பு போட்டால் வதங்கிடும்.
அவ்வளோதான்.
மிளகாத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, தயிர் இதில் சேர்த்துருவோம்.
வரோம் வரோம். ம் ம் ம்
போருமா?
போதும் போதும் போதும்.
நான்லாம் ஒரு குத்து மதிப்பாக தான் போடுவேன்.
அதை நாங்கள் மேக் பண்ணிப்போம் அப்புறமா.
மல்லி மட்டன் அள்ளி போடு அதில்.
இதை தான் அப்படியே சூப்பு வைக்கலாமா? தண்ணி இருந்ததுன்னா இதில் கொஞ்சம் எடுத்து
வைக்கலாம் வைக்கலாம்.
வைக்கலாங்கிறது எது
அது சூப்பு தானே.
அப்படியே சூப்பு தான் மிளகு சீரகம்
அப்படியே சூப்பு. அதை அப்படியே
மஞ்சள் தூள் போட்டு லைட்டாக இது பண்ணிட்டோம்.
லைட்டாக மல்லியெல்லாம் போட்டு லைட்டாக மிளகாத்தூள் போட்டு பெப்பரை போட்டு அடித்தோம்னா
சூப்பு தான்.
நல்லா நல்லா கலந்து கொடு.
இன்னும் லைட்டாக ஊற்ற அடி பிடிக்குது.
தீய தீய இழு, தீய இழு,
வெளியில தான் எரியுது ஆல்ரெடி.
இப்போன்னு பார்த்து தான் நல்லா கொழுந்து விட்டு எரியும். எரியும் போது எரியாது.
தீய இழுத்துட்டோமோ.
இழுத்து விட்றா ஒரு ரெண்டு பேரையும் வெளில இழுத்து.
இது கறி வேக வச்ச தண்ணி.
வடை போட்டா
இதெல்லாம் 20 நிமிஷம் ஊற வச்சிருக்கான். அது தெரியுமா உங்களுக்கு? 20 நிமிஷம் ஊற வைக்கணும்னு
அது தெரியாது.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். தெரியாம அவ்வளோ நாள் நாங்கள் சர்வை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மாஸ்டருக்கு வேணா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
மாஸ்டருக்கு.
சென்னையில் காலங்காலமாக நாங்கள் தனியாக உண்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
டெய்லி பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான் அவன். நம்ம கிட்ட ஒன்றும் சாப்பிடல சாப்பிடலாங்கிறான்.
இல்லை இல்லை,
அது ஏறாத இடம் கிடையாது, திங்காத கடை கிடையாது.
இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கறி வேக வச்ச தண்ணியில கொஞ்சம் சூப்புங்க. எங்க வீட்டு பிள்ளைங்க சூப்பு கேட்டுதா, இது தம்முல போட்டு 20 நிமிஷம் ஆயிடும். அதுக்குள்ள அந்த சூப்பை கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்கப்பா.
அவ்வளோதான்.
ரெடி ஆயிட்டு தம்முல போட்டுடலாம்லப்பா,
போட்டுடலாம் தான் நினைக்கிறேன்.
போட்டுடலாம்.
போட்டுடலாம்,
என்ன என்ன அங்கே உட்காந்து எட்டி பார்த்துட்டு போட்டுடலாம்னா என்ன போடலாம்?
ரெடி ஆயிட்டு
அது வெந்துச்சா வேகலையா?
போட்டுடலாம், போட்டுடலாம்.
வெந்துட்டு வெந்துட்டு அதான் வெந்துட்டு
வந்துருச்சு மாஸ்டர், வந்துருச்சு மாஸ்டர். ஓவரா பேசாதீங்க.
வெந்துட்டு போட்டுடலாம்.
அப்படியே பொத்துனாப்புல எடுத்து அப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு, அவ்வளோதான்.
இந்த இப்படி ஒரு பரட்டு, அவ்வளோதான்.
அதை பெரட்டுறதுக்கே எந்த பாடு போடுறீங்களே.
மின்ட்டு போடுறாங்க, கொத்தமல்லி அப்படியே மழை சாறு மாதிரி அப்படி
போடுங்க போடுங்க போடுங்க.
அப்படியே இது மேலே அப்படியே மழை சாறு, இதில் அப்படியே மழை சாரெல்லாம் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கணும்.
மழை சாரல்.
இல்லை தென்றலோட இணைஞ்சவங்களோ நீங்கள் அப்படியே மலைச்சாரலில் தான் எல்லாம் பண்ணீங்க.
நெய் ஊற்றியாச்சா? வாழை இலையோட வாழை இலையில தான் தம் போட போகிறோம். இப்போ வாழை இலைய இதில் அப்படியே போட்டு நெருப்பள்ளி வைக்க வேண்டியதான்.
இது கங்கு.
கங்கு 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 இதுதான்.
நான் கொடுத்த நெருப்பு, நான் கொடுத்த நெருப்பு கொடுத்து
கணுகணுன்னு இருக்கு நீர்.
இப்ப கங்கு கங்கு தானே நெருப்பு கங்குங்க.
கங்கு தான், நெருப்புன்னு சொல்லலாம்.
எங்க வீட்டுக்குள்ள கங்கம், அதுக்கு நெருப்பு கிடையாது, கங்கு வச்சாச்சு. இதுல தம்முல போட்டாச்சு. ஒரு 20 நிமிஷம் அப்படியே அதை ரெஸ்ட்ல விட்டுட்டு. ஆனா பாத்தீங்கன்னா நான் வந்து தம்மு வந்து வெளியில தாங்க போடுவா கல்லு கட்டியே. இந்த தடவை தான் இந்த அடுப்புல போட்டிருக்கேன். எப்படி வருது சாதம்னு பார்ப்போம். நானே தான் ஃபர்ஸ்ட் டைமிங் இந்த அடுப்புல செய்யறேன்.
நீ எப்படா வேலைக்கு கடைக்கு சேர்ந்த? கடையா?
நம்ம கடை தானே, என்ன வேலைக்கு சேர்றது?
இது என்னத்துக்குப்பா? அது அடியில, அது மண் சட்டி, இது அடியில வருது.
எல்லாம் ஒரு கிரியேட்டிவிட்டி தான். அது இல்லாமல் சூடு, மண்பானை சூடுன்னு இல்லை நமக்கு கைப்பட்டா, அதனால சூடுக்காக அது நம்ம.
கிரியேட்டிவிட்டி சூடு படாமல் இருக்க சட்டி சுடும்.
இதுல கொஞ்சம் பெப்பர் தூணுமா?
ஆமாம், நம்ம கஸ்டமர்ஸ்லாம் எதுவும் சூடு சுடக்கூடாது அவங்க கையெல்லாம்.
அப்படியே மழை சாரல்.
அப்படியே மலைச்சார மாதிரி போட்டாச்சுங்க.
மலை சாரலை விட்டு
குடுங்க,
சூப்பு குடிப்போம்.
சூப்பு குடிப்போம்.
அருமையான சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு.
குடிடா. குடிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ சொல்றீடா, குடிச்சிட்டு சொல்லுங்கடா. ஆமாச்சா அக்கா.
ஆகா, தரமா இருக்கு,
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
அருமையா இருந்துச்சு,
வாழை இலையே சுருண்டு விட்டதே. இத இந்த மாதிரி கரண்டி காம்புல தான் போட்டு கிளறணும். இல்லை சூப்பராக உதிரி உதிரியா ஆயிட்டு
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. நல்லா உதிரி உதிரியா அட்டகாசமாக ரெடி ஆயிட்டு.
ம்
இப்போ மட்டன் பிரியாணி ஒரு கை பார்க்க போகிறோம், வாங்க.
எங்கள் வீட்டு உள்ள கை பார்க்க போது எப்படி பார்க்குதுன்னு பார்ப்போம். எப்படி பாரு.
இதை எடுத்துக்கணும்.
ஆ ஆ
இதை கொஞ்சம் வச்சுக்கிட்டு முட்டையை அப்படி எடுத்து
ஆ குழம்பு
முதல்ல ஒரு இது குழம்பு இல்லாமல்.
அடுத்த பைட்டில்
அடுத்தது அது சாப்பிடும் போது அம்மாக்காரங்க பார்க்கணும்.
ம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
அடுத்தது குழம்பு ஊற்றி அடிப்போம். மறுபடியும் முட்டை எடுக்கிறோம். திருப்பியும் பீஸ் எடுக்கிறோம். ரெண்டு பறக்க.
இப்போ நம்ம வீட்டில் வந்து மட்டன் தம் பிரியாணி செஞ்சாங்க. அது இந்த மாதிரி ஓப்பன் கிச்சனில் விறகு அடுப்பில் மண்பானை அடுப்பில் நான் ஃபஸ்ட்டு டைம் செஞ்சாங்க. உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குங்க, நல்லா இருக்கு. எங்கள் வீட்டுக்குள்ள சாப்பிடுறது நான் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அம்மாக்காரங்களுக்கு இப்போ புள்ள சாப்பிட்றத பார்க்கறது தான் ஒரு இது சந்தோஷம் இல்லை, சந்தோஷம்.
நல்லா சந்தோஷம்.
அது வெளிநாட்டிலேருந்து வந்திருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம். சொல்லு.
நாளை சந்திக்கிறோம் அடுத்த டிஷ்ஷோட.